நண்பர்களே, மணி வந்து ஒம்பது மணி ஆயிடுச்சு. என்ன லோடு ஏற்றிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஏற்றிட்டே இருக்காங்க. இப்போ தான் ரெண்டாவது வாட்டி ஏற்றிட்டு இருக்காங்க. லோடு ஏற்றிட்டு இருக்கிற நேரத்தில் சரி வண்டியில் அப்படி க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தோமா. இது மகாராஷ்டிராவா, சாரி யூபியில இருந்து தேடிட்டு இருக்க ஒரு பொருளை என் பேக்கில் வண்டி ஃபுல்லாக தேடினா எங்கேயுமே கிடைக்கல. ஆக்சுவலாக வண்டியில தான் இருந்திருக்கு, நான் சரியாக தேடல. அப்புறம் வணக்கம், நான் உங்கள் மிஸ்டர் ஜிகே. அந்த மாதிரி தொப்பி என்ன நினச்சேன், தொப்பி போட்டு ஒரு வீடியோ பண்ணலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் என்னாச்சு, இப்போதான் தொப்பி கிடைச்சது. சரி, வீடியோவில் தான் கைஸ் நான் இந்த மாதிரி பேசுறது. ஆக்சுவலாக நேரில் பேசுறேன்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ளே ஒரு ஷை ஆகிடுது. சாப்பாட்டுக்கு போகல அப்படின்னு ஹோட்டலில் ரொம்ப தூரம் பண்ருட்டி தான் போகணுமாமா. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு உட்காந்துருந்தேன். அப்புறம் அவங்களா நம்மக்கிட்ட பேசுனாங்க. சரி அப்படியே அதான் சாக்குன்னு அப்படியே கேட்டேன். இந்த மாதிரி ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டேன். அப்படி அங்கே இருக்குன்னாங்க. சரி பைக்கு கேட்டேன், பைக் அங்கே இருக்க போய் எடுத்துக்க அப்படின்னாங்க, பெட்ரோல் அடிச்சுக்க அப்படின்னு. சரி ஓகே, நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களா கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயோ நாய் நாய் எங்கடா காணும் பார்த்து இங்கே இருக்குது நாய். மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. லோடு இன்னுமே ஏற்றிட்டு இருக்காங்க கைஸ். இன்னும் என்ன எவ்வளோ இருக்குன்னா இன்னொரு பாதி இருக்குது. சரியா ஏற்றிட்டே இருக்காங்க. நான் என்ன நினச்சேன், என் ஃப்ரெண்டு சொன்ன உடனே ஏற்றிடுவாங்க மதியானத்துக்குள்ளே கிளம்பிடலான்னு நினச்சேன். நாலு மணி ஆயிடுச்சு, இப்போ தான் பாதி ஏற்றிருக்காங்கன்னா எப்படி நைட்டாக நினைக்கிறேன். என் கெஸ் என்னென்னா ஒரு ஒம்பது மணிக்கு அவுட் பண்ணிடலாம், ஒரு பத்து மணிக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தூங்கலான்னு தூங்கினேன் கைஸ். கிட்டத்தட்ட மூணு தடவை நானும் ட்ரை பண்ணேன், காற்று அடிக்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஓரளவு காற்று அடிச்சுது. ரெண்டாவது டைம் போகும்போது தூங்கும்போது சுத்தமாக காற்று இல்லை. மூணாவது டைம் வெயில் பட்டை கிளப்பு. அதாவது நல்லா தூங்கிட்டு கனவுல இருப்போம் பார்த்தீங்களா, சடனாக கட் பண்ணி வந்துருச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்படிங்கிற கனவுல மிதந்துட்டு இருக்கிற அப்படியே அடித்த வேர்வைக்கு அப்படியே குப்புன்னு அப்படி டப்புன்னு இப்படி எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே டப்புன்னு எந்திரிச்சு உட்காந்தேன். அப்படியே தண்ணி தாக எடுத்துச்சுன்னு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே சரி இப்படி நிழல்ல உட்காரலான்னு ஒரு அரை மணி நேரமாக உட்காந்துட்டு இருக்கேன். நான் ஆக்சுவலாக மூன்றரைக்கே எந்திரிச்சிட்டேன். எல்லாமே முந்திரி தோட்டமாக இருக்குது. போகலான்னு பார்த்தோன்னா கையில் வேறு கொசு கடிச்சிது. இது கடிச்சு வீங்குற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. இன்கேஸ் நான் வீங்குச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன் அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த இடம் பாருங்களேன், தாராக இருக்குது. இதெல்லாம் தாராட்டு இருந்து ஃபுல்லாக நினச்சி எங்கேயாவது படுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன்.
காய்ஸ் மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. சரி அப்படியே கடைக்கு வந்தோம். லோடு ஏற்றுற இடத்துக்கும் இங்கேயும் வந்து நம்ம காலையிலே பைக்கில் தான் வந்தோம், ரொம்ப தூரம் அப்படின்றனால. இப்போ எதில் திரும்ப வந்திருக்கோம், காரில் வந்திருக்கோம் காய்ஸ். கார்லாம் கொடுத்துருக்காங்க. இருங்க இருங்க ஸ்டன் ஆகாதீங்க, காரில் கிடையாது, சைக்கிள் கொடுத்தாங்க. அதனால் சைக்கிளில் வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு சைக்கிள் ஓட்டினா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுதுங்க சைக்கிள் ஓட்டி. இப்போ பெடல் மிதிக்கிறேன், கால் வரவே மாட்டேங்குதே. அப்படியே கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டேன். நான் வர நேரம் பார்த்து சடனாக லாரி வந்துருச்சு, பயமாகி போச்சு. அப்புறம் வந்துட்டு வந்து அப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு.
A few minutes later.
நண்பர்களே மணி ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் லோடு ஏற்றிட்டாங்க. உள்கயிறு போட்டிருக்கோம். இப்போ எடை போட்டு அடுத்து மேல் கயிறு போட்டுற வேண்டியதான் பாய். ஆ போதும். லோடு ஏற்றுனதுக்கும் எடை போட்டதுக்கும் அரை கிலோமீட்ரு, திருப்பிட்டு வர்றதுக்கு அஞ்சு கிலோமீட்ரு பார்த்தீங்களா? அது இப்போ திருப்பிட்ட மாதிரி அகைன் நாங்கள் அங்கே போயிட்டுருக்கோம். டன்னேஜ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் குறைக்கணும். ஃபஸ்ட்டு மறுபடியும் போயிட்டு டன்னேஜ் குறைச்சிட்டு மறுபடியும் வரணும். ரிவர்ஸ் தான் போகணுமா? வாங்கல ரிவர்ஸு வேணா இருக்கா, இங்கே ரொம்ப கீழே போவோம்.
காய்ஸ் ஒரு நானூறு கிலோ அதிகமாக ஏற்றிட்டாங்க. அதனால ஒரு ஆறு ஏழு மூட்டை இறக்கிட்டு அப்படியே பாய் போட்டுக்கலாம். இப்போ எடை போடுறதுல நானூறு கிலோ அதிகமாக இருந்தோன்னே அவங்க என்ன சொன்னாங்க, போய்க்கலாங்கம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இருந்தாலும் வேணாங்க, எங்களுக்கு பாசிங் லோடே எழுதி கொடுங்க போதும், எக்ஸ்ட்ரா எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் ரிட்டன் அங்கேருந்து கஷ்டப்பட்டு வந்து ஒரு நானூறு கிலோ இங்கே இறக்கிட்டு அப்புறமா அப்படியே பாய் போட்டு மறுபடியும் போயிட்டு பாசிங் டன்னு போட்டு நம்ம அப்படியே கிளம்புறது தான். போயிட்டு நேராக பில்லு கொடுக்கணும். ஒன்றும் பில்லு வாங்கலை. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கேட்டோம், வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாங்க. சரி முதல்ல நம்ம இந்த ஏழு மூட்டை இறக்கிட்டு ஃபஸ்ட்டு இங்கேயே பாய் போடலாம். பாயை போட்டு அடுத்து என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
காய்ஸ் அந்த மூட்டைலாம் இறக்கிட்டு பாய் போட்டாங்க. பாய் போட்டு நார்மலாக கயிறு விட்டாங்க. ஆனால் எங்களுக்கு முடிக்கயிறு வேணுங்கண்ணா அப்படின்னு. முடிக்கயிறுலாம் போட மாட்டோம், இது நார்மல் கயிறு, நீங்கள் இப்படியே போகலாம் தைரியமாக அப்படின்னாங்க. இல்லைன்னா எங்களுக்கு முடிக்கயிறு போடுங்க, நடுவில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றா வந்து நீங்கள் நடுவில் ஒரு தடவை இழுத்துக்குங்க, அது ஏன்னா அது நீங்களே போட்டு விட்டா பரவாயில்ல, இல்லைனா இல்லை நாங்கள் மறுபடியும் ஏன்னா வழியில் போய் கஷ்டப்படுறதுக்கு அப்படின்னு பேசி கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரிங்க நான் அந்த முடிக்கயிறு போட்டு விட்றோம் அப்படின்ட்டு முடிக்கயிறு போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா காய்ஸ் நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். நடுவில் நம்ம மறுபடியும் இப்போ அவுத்து கழட்டிக்கிட்டு மாடு மாட்டிக்கிட்டு எதுக்கு நமக்கு இந்த அவஸ்தை? ஒரே இடத்துல கட்டுறது கட்டுற ஒரே முடுக்கா முடிக்கயிறு இழுத்துட்டோம்னா வேலை முடிச்சு நம்ம நடுவில் போயிட்டே இருக்கலாம் எங்கேயும் நிறுத்தாமல். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கயிறு முடிஞ்சு. இன்னொரு ஒரு பத்து நிமிஷம் தான். இன்னொரு நாலு கயிறு பேக்கில் மட்டும் போட்டு எடுத்து விட்டோம்னா நேராக இரநூறு கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு கிருஷ்ணகிரி, அதுக்கடுத்து.
நண்பர்களே, மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு. லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். லோடு ஏற்றிட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஒன்றும் பில்லு வரல. நம்ம ஆஃபீஸ் போகணும், போயிட்டு பில்லு வாங்கிட்டு அப்படியே கிளம்புறது தான். இங்கேருந்து ஆஃபீஸ்னால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம எடை போட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வாங்க, நம்மோடு நீங்களும் பயணிக்கலாம். நண்பர்களே, மணி ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. நம்ம போயிட்டே இருக்கோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லிடுறேன். ஹரியானாக்கு இங்கேருந்து ஹரியானாக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது கிலோமீட்ரு. நம்ம ஃபஸ்ட்டு கிருஷ்ணகிரி போயிட்டு டயர்லாம் மாற்றி போட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புறது. கிருஷ்ணகிரிங்கிறது சரியாக இரநூத்தி ஒரு கிலோமீட்ரு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நான் ஃப்ரெண்டு சொன்னேன்ல, நான் வந்து போன நடையே சொல்லியிருப்பேன், நம்ம ராஜஸ்தான் போனோம்ல அந்த நடையே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஃப்ரெண்டு வராங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லி பாரு எப்படி போகிறாங்கன்னு. நான் கடைசி வரைக்கும் அவனை பார்க்கவே இல்லை. நண்பர்களே, இந்த வண்டி தான் அவன் இந்த ஃப்ரெண்டு வண்டி. வண்டி ஃபோன் பண்ணால் பிஸிலே இருக்கான்ப்பா. ஜிபி புத்தா என்ன சொல்லுவார், ஆனந்து ஆனந்து செவிட்டு பையில காதையே கேட்க மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறான்னு தெரில. சில வண்டியில் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்டு நம்ம நண்பனை மீட் பண்ணி பேசிட்டு கிளம்பிட்டோம். ஏன் அவன் எனக்கு காட்டல அப்படின்னா, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவன் வந்து கொஞ்சம் ஷை டைப்பு, வேணாம் அப்படின்னா சரி ஓகே சொல்லிக்கலாம். இப்போ அவனும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊருக்கு தான், நம்ம ஏற்றுற ஊருக்கு தான் அவனும் ஏற்றுறான். அதாவது ஸ்டேட்டுக்கு. அவங்களும் நமக்கு என்ன வாடகை அதே வாடகை தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பதினாலு வீலு. சரி நாளைக்கு ஏற்றிட்டு அதே தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் அவங்க நாளைக்கு பண்ணுறாங்க. நம்ம இன்றைக்கி லோடு ஏற்றிட்டு நாளைக்கு போய் வண்டி வேலை பார்க்குறோம். அவங்க நாளைக்கு லோடு ஏற்றிட்டு நாலு நாளைக்கு வண்டி வேலை பார்ப்பாங்க. அதாவது இந்த வண்டி அந்த வண்டி ஒரு ஒரு நாள் டிஃப்ரென்ஸில் பாஸ் ஆகும் ஊருக்கு. நண்பர்களே, மணி வந்து கரெக்டாக ரெண்டே கால் ஆகுது. எங்கே இருக்கோன்னா சிங்காரப்பேட்டை அப்படியே இருக்கும். சரி அப்படி டீ சாப்பிட்டு டியூட்டி மாற்றலாம். இன்னும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், ஊத்தாங்கல்ல போய் கயிறு இழுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பிளானு. நம்ம தான் எப்போயுமே பிளான் சேஞ்ச் ஆகிடுமே அந்த மாதிரி. அப்புறம் வந்து பிளான் சேஞ்சு நேராக நான் ஸ்டாப் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி போயிட்டு பஸ்ஸை பார்த்தோன்னே நான் ஸ்டாப் கிருஷ்ணகிரி. ஏன்னா ஈரோட்டில் இருக்கும்போது அப்படி தான் நான் ஸ்டாப் கோயம்புத்தூர் பைபாஸ் கோயம்புத்தூர் அப்படின்னுவாங்க. அது சவுண்டு நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. அதை வந்து அவர் ஒரு சொல்கிற ஸ்லாங் நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இன்னும் நமக்கு வந்து கிருஷ்ணகிரி எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா அறுபது கிலோமீட்டர் இருக்குது. நம்ம எந்த வழியில் போகிறோம் அப்படின்னா கரெக்டாக நேராக ஊத்தாங்கரை, மத்தூர், கிருஷ்ணகிரி நேர் ஒரே ரோடு தான். நேர் டோலில் போயிட்டு டோலுக்கு முன்னால் போயிட்டு கொஞ்சம் வண்டி வேலை இருக்குது, வண்டி வேலைலாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவாங்க, போயிடுவோம். இதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நம்ம. அதாவது இந்த vlog தான் நான் லாஸ்ட்டு. அடுத்து வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருவேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் லேட்டாக வரும். இங்கே நடந்த ஒரு காமெடி கேளுங்க. வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி முடிச்சு நல்லா அப் அப்லோடுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்லோடும் அப்லோட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட டவர் இல்லாமல் ரொம்ப டிலே ஆகி அப்லோடே ஆகலை சுத்தமாக. அப்புறம் கட் பண்ணி விட்டு அப்புறம் லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே வந்து லேட் ஆகி போச்சு. இப்போ இன்றைக்கி போடுற வீடியோவே நாளைக்கு தான் போடுவேன். இதுப்பே ஒரு நாள்னா அப்போ கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து ஊரில் இருந்துக்கிட்டே இப்படின்னா ஒன்று நம்ம அதர் ஸ்டேட்டில் இருக்கும்போது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. வேணுமுன்னே டிலேவாக போடணும் அப்படின்ற கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு அடிக்க உங்களுக்கு அடிக்கடி நான் அப்டேட் கொடுத்தாதான் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆகி போச்சு. நானும் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் டைமிங் கீப் அப் பண்ணி அடுத்தடுத்து கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாருங்க. ஓகே கைஸ், வாங்க நம்ம ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஆக்சுவலாக ட்ராவலிங்கில் தான் இருக்கோம். நண்பர்களே, மணி வந்து நாலு மணி. நம்ம கரெக்டாக கிருஷ்ணகிரி வந்துட்டோம். கிருஷ்ணகிரி சென்னை ரோட்டில் இருக்கோம். இப்போ ரைட்டில் திரும்பி நேராக டோலாண்ட போக போகிறோம். ஆக்சுவலாக டோலுக்கு முன்னாலே நிறுத்த போகிறோம். வாங்க போய்க்கலாம்.